திருப்பாடல் நூறு அனைத்துலகோரே ஆண்டவரை ஆர்ப்பரித்து வாழ்த்துங்கள் ஆண்டவரை மகிழ்ச்சியுடன் வழிபடுங்கள் மகிழ்ச்சி நிறை பாடலுடன் அவர் திருமுன் வாருங்கள் ஆண்டவரே கடவுள் என்று உணருங்கள் அவரே நம்மை படைத்தவர் நாம் அவர் மக்கள் அவர் மேய்க்கும் ஆடுகள் நன்றியோடு அவர்தம் திருவாயில்களில் நுழையுங்கள் புகழ் புகழ்பாடலோடு அவர்தம் முற்றத்திற்கு வாருங்கள் அவருக்கு நன்றி செலுத்தி அவர் பெயரை போற்றுங்கள் ஏனெனில் ஆண்டவர் நல்லவர் என்றும் உள்ளது அவர்தம் பேரன்பு தலைமுறை தோறும் அவர் நம்பத்தக்கவர்